Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். நெய்வேலி அருகே இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோவிலில் கொடிமர பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி ஆர்ச் கேட் அருகில் உள்ள வேகாக்கொல்லை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கலப்பால வீரட்டீஸ்வரர் கோவில் உள்ளது. இது இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில். இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் இக்கோவிலில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து பொதுமக்கள் இந்த கோவிலுக்கு வந்து தங்கள் வழிபாடுகளையும் சடங்குகளையும் செய்கிறார்கள். குறிப்பாக மாசிமகம் மற்றும் இங்கு ஒரு பிரபலமான நிகழ்ச்சி. இந்த கோவில் தற்பொழுது புதிக்கப்ப புதுப்பிக்கப்பட்டு வருகிற ஜூன் மாதம் எட்டாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் முன்னிலையில் கொடிமர பிரதிஷ்டை சடங்குகள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், என்எல்சி செயல் இயக்குனர் அசோக் கோட்டாலா, என்எல்சி போக்குவரத்து கழக துணை பொது மேலாளர் அருளழகன், வேகா கொள்ளை அறங்காவலர்கள் குழு உறுப்பினர்கள் பன்னீர்செல்வம், ராதாகிருஷ்ணன், துரைமுருகன், சரவணன் மற்றும் கிராம பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.